இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இவங்களுக்கு எப்பவுமே மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது, அதே மாதிரி மற்றவங்களுடைய விஷயத்தை சரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் போராடுறது, இது எல்லாம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஆலோசகராக இருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் கூட நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ஒரு வேலைக்கு பல வேலை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. அறிவு கூர்மை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நிதானமாக நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசினா அந்த விஷயத்தை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத அறிந்து செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். ராசியில சூரியனும் குருவும் இருக்கிறார். அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும், வாக்கியஸ்தானத்துல சனி ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால இவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும், அதற்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரம் நல்ல பலன்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. கடந்த நாட்களில் இருந்த அந்த சோம்பேறித்தனம் இதெல்லாம் படிப்படியாக குறைந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவீங்க. எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன பண வரத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எப்பவுமே யாருக்கிட்டையும் போய் உதவின்னு நிற்க மாட்டீங்க.
ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நீண்ட நாட்களுக்கு முன்னாடி உங்களுடைய நண்பருக்கோ உறவுக்கோ ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உதவி செஞ்சுருப்பீங்க. அவங்க இந்த காலகட்டத்தில் திடீர்னு உங்ககிட்ட கொண்டு வந்து இந்தா நீ அன்றைக்கி செஞ்ச உதவி இந்தா இந்த பணம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சில நபர்களுக்கு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலுமே அது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எடுபடாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. நம்ம இவ்வளோ உதவி செஞ்சோம், நமக்குன்னு ஒரு உதவி அப்படின்னு வந்தால் ஏன் யாரும் இந்த மாதிரி உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு மனநிலைக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதே நேரத்தில் பொருள் வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனம் பூமி இந்த விஷயத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கி மாற்றுறவங்களுக்கு, அதே மாதிரி நிலம் சம்பந்தமான ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பல நாள் தடையாக இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னே நின்று அந்த விஷயத்தை சரி செய்வீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து திடீர்னு லாபம் கிடைக்கும். எதிர்பாராமல் ஒரு சிலர்கிட்ட இருந்து பண வரத்து ஓரளவுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு ஆர்டர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிதாக கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செயல்திறன் இப்போ சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே சுதந்திரமாக முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய பேச்சை கேட்டு மற்றவங்க செயல்படுவாங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாகவும் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மேலிடத்துல இருந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். வேலை செய்கிறவங்களா இருந்ததுன்னா மேலதிகாரிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அந்த மோதல்கள் எல்லாமே சரியாகி இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் குறையும். குறிப்பாக கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கி கொடுத்து ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் ஏற்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன், அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு போய் நீங்களாக பிரச்சனையை தேடிக்கிட்டால் தான்.
மற்றபடி இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தவங்களுக்கு உதவுறேன்னு போய் நீங்களாக பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு கெட்ட பேர் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன வில்லங்கங்கள் உங்கள் வீடு தேடி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவோ உறவினர்கள் மூலியமாகவோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய பிரச்சனை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா கொஞ்சம் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த காலகட்டத்தில் அவசரம் வேண்டாம், உதவி செய்கிறேன்னு போய் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக யாருக்கும் முன் ஜாமீன் போடாதீங்க. யாருக்காவது நிதி சம்மந்தமாக யாருக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் ஜாமீன் போடவே வேண்டாம். பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் வழக்கத்தை விட கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொருள் வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மேலிடத்துல இருந்து அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மன திருப்தியுடன் செயலாற்றக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் வெல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய பேச்சாற்றலை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வருகின்ற வாரத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய பேச்சாற்றலையும் பயன்படுத்துங்க. நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க. அந்த காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த போராடி அந்த வாக்கை காப்பாற்றுறதுனால நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த மிதுனராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். நீண்ட நாட்களாக மனக்கவலையாக இருந்தவங்களுக்கு அந்த மனக்கவலை படிப்படியாக குறையும். உடல் சோர்வு கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உடல் சோர்வு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமையும். மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. அந்த திட்டமிடுதல் ரொம்ப கரெக்டாக இருந்தது அப்படின்னா புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் வெற்றி பெறத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பல தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைந்துடும். பெரியவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகள் மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். சகோதரன் அல்லது சகோதரியால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப துணிச்சலாகவும் தைரியமாகவும் இறங்குவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன வேலையை மட்டும் கரெக்டாக செய்ய முடியாமல் கொஞ்சம் தாமதமாக செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் அதை கண்டு ஒதுங்கிறது நல்லது. இது பிரச்சனை, நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி விலகி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது உங்களுக்கு முன்னேற்றத்தை தேடித்தரும். இல்லைன்னா உங்களுடைய உழைப்பு வீணாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதிர்பாராமல் திடீர்னு உங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு சில இடத்துல இருந்து நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது வார்த்தையை நிதானமாக பேசுங்க. அவசரப்பட வேண்டாம். அவசர முடிவு வேண்டவே வேண்டாம். முக்கிய முடிவுகளில் எடுக்க முடியல அப்படின்னா மற்றவங்ககிட்ட கலந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். புதிய கிளை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க பெருமாளை வழி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.